சப்பா, இப்போவே கண்ணை கட்டுதே. ஒரு கத்திரிக்காயை பறிச்சுக்கலாம், ஏன்னா சாம்பாருக்கு இன்றைக்கி கத்திரிக்காய் வேணும். இன்றைக்கி வேலை வேறு சரியான வேலை இருக்குது. என்ன வேலைன்னு தானே கேட்குறீங்க? இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்ன மாதிரி வேலைகள்லாம் எனக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மயக்கம் போட்டு தொப்கடீர்னு விழுந்துருவீங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி சமையலுக்கு வந்துட்டு கொஞ்சம் கத்திரிக்காய், தக்காளி, ரசத்துக்கு காஞ்ச மிளகா, இலையோட மிளகா பறிக்கிறது நீயாத்தாமல் இருப்பேன். பச்சை மிளகா கொஞ்சம் வேணும். ஓகே, பொரியலுக்கு பச்சை மிளகா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்த்துவிடலாம் இன்றைக்கி என்னென்ன வேலையெல்லாம் எனக்கு இருக்குன்ட்டு. ஹாய் Kallikkaatu Kuyil friends, மாடி தோட்டம்னா அழகான பூக்கள் இருக்கும், நல்ல பசுமையான செடிகள் இருக்கும், அப்படி தானே நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. வாங்க, மாடி தோட்டத்தில் என்னோட இன்றைய வேலைகள் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, நீங்களே டயர்டாயிருவீங்க. இங்கே ஒரு பக்கம் காய்ந்த இலை சருகுகள், வேஸ்டான பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு எரிச்சு விட்டுட்ருக்கேனா. அடுத்து வாங்க, இங்கே பூச்சி தாக்குதலுக்குள்ளான கத்தரி செடியெல்லாம் ப்ரூன் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இதை காய வச்சு எரிச்சிடணும். இலைப்பெண் தாக்குதல் இருந்தது, ப்ரூன் பண்ணி குச்சி குச்சியாக நிற்கிறாங்க. கார்டன் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குது. ஏன்னா வந்து செடிகள் காய்ச்சி முடிஞ்ச க்ரோபேக் மண்ணெல்லாம் கொட்டியிருக்கேன். இந்த க்ரோபேக் மண்ணிலேருந்து சரிவான மண்ணாக மாற்றணும். கம்போஸ்டெல்லாம் சேர்த்து உயிர் உரங்கள்லாம் சேர்த்து சத்தான மண்ணாக மாற்றணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அறுவடைக்கு ரெடியாக இருக்காங்க மிளகாய்கள். ஸோ இவங்களை வந்து நான் அறுவடை பண்ணணும். இந்த பூச்சி தாக்குதலுக்குள்ளான இந்த மிளகாய் எப்படிங்க தூர போட்டுருங்க, இல்லாட்டி நெருப்பில் போட்டுருங்க. எவ்வளோ கேவலமாக என்னுடைய கார்டன் இருக்குது பாருங்கள். இங்கேயும் வந்து அறுவடைக்காக வந்து பழுத்த மிளகாய்கள் ரெடியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த எருக்கு வந்து நான் ஒரு உரத்துக்காக வச்சுருக்கேன். அதை எப்படி ரெடி பண்ணுறேங்கிறத லாங் வீடியோவாக நான் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி நல்லா பழுத்துருக்கு. இவங்களே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். நல்லா குண்டு குண்டு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி கத்திரிக்காய்களும் இருக்குது. ஸோ கார்டனே கலோபரமாக இருக்குது. எப்படி இதை நான் க்யூட்டாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிற லாங் வீடியோ பார்க்க நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களா? என்னென்ன புது செடிகள்லாம் நட்டுட்டு இந்த கார்டனை க்யூட்டாக நான் மாற்றுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு க்ளீனிங் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறனால நாளைக்கு தான் அந்த வீடியோ வரும். வெயிட் பண்ணுங்க. எம்மாடி, இந்த காயெல்லாம் பறிக்கவே எனக்கு நேரமே இல்லைங்களே. என்னதான் பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.